பால் கொடுத்து கொண்டிருக்கும் போது அப்படியே விழுந்து மரணித்தவள் இன்று வரைக்கும் அது முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொன்ன ஜனாதிபதியினுடைய அவருடைய கட்சிக்காரன் நான் கேட்கிறேன் விழுபத்து ஏழு நாட்களுக்கு பிறகு எனக்கு கதைக்கு அனுமதி தந்திருக்கிறார் நான் என்னுடைய தந்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புதுமாத்தலன் வைத்தியசாலையிலே கால் வெட்டப்பட்டு வயிற்றுலே காயப்பட்டு திருவோணமலைக்கு கொண்டு வரப்பட்டு பதவியா வைத்தியசாலையை கொண்டு வரக்கு காணவளாக்கப்பட்டிருக்கார் நாங்கள் ஒரு தமிழ் பேசுற இனம் நாங்கள் ஒரு வேறு மொழி பேசுற இனம் ஆனால் நாங்கள் புத்த மதத்தை மதிக்கிறோம் Now you have seven minutes. Uh, good afternoon everybody. Uh, as a doctor and uh, was a former medical administrator, I have to uh, tell something. I would like to speak in Tamil. Uh, இறந்த நாட்களில் இருந்து வடக்கு கிழக்கு நான் நீங்கள் நினைக்கலாம் நான் இப்போது ஜாதிவாதி அதாவது வந்து இனம் சம்பந்தமான விடயம் கதைக்கிறேன் என்று அதுக்கு உதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்லிவிடுதத்தை கதைக்கிறேன் ஜாழ்ப்பாண்டத்தில் நடந்த தையிட்டி விகாரையை இடிக்க சொல்லி என்னுடைய பக்கத்தில் இருந்தவர்கள் சொன்னபோது தையிட்டி விகாரை என்பது மதம் சம்பந்தமானது அந்த அடிப்படையை அடியிலே வடி வடக்கு கிழக்கிலே சிறுபான்மை இனமாகிய எங்களுடைய தமிழ் இனம் முஸ்லீம் இனம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் ஹம்டி ஃபஸ்லீன் எனப்படுகின்ற மூன்று வயசு குழந்தை எல்லாரச்சிலே அவருடைய ரெண்டு கிட்னிகளையும் வெட்டியெடுத்த போது லாபகமாக அந்த கன்சடனை இலங்கையிலிருந்து வெளியேற்றி அனுப்பின வரலாற்றிலிருந்து நாங்கள் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் சிந்துஜா எனப்படுகின்ற பெண் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபத்தி தேதி மன்னார் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு இரவு பன்னெண்டு மணிக்கு அது அனுமதிக்கப்பட்டு காலமை ஏழு மணி வரைக்கும் அந்த பெண்ணை அந்த குழந்தையை யாருமே பார்க்கவில்லை அந்த தாய் பால் கொடுத்து கொண்டிருக்கும் போது அப்படியே விழுந்து மரணித்தவள் இன்று வரைக்கும் அதனால் தான் நான் சிறை சென்றேன் பேராதனை வைத்தியசாலையில் நான் வேலை செய்கின்ற போது எனக்கு சொல்லப்பட்டது அந்த குல அந்த குல அந்த தாயினுடைய மரணம் சம்பந்தமாக கேளுங்க என்று அதன் போது நான் அந்த வைத்தியசாலைக்கு போனதற்காக வழக்கு பதியப்பட்டு ஐந்து நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டவன் நான் இன்று வரை எங்களுடைய சுகாதார அமைச்சு சம்பந்தப்பட்ட வைத்தியர்களையோ சம்பந்தப்பட்ட தாதியர்களையோ எந்த கேள்விக்கும் உட்படுத்தவில்லை ஏஆர் எனப்படுகின்ற பொய்யான பதிந்த பி என்ற அடிப்படையில் பதிய சொல்லி இன்று கூட கூட அந்த கதைத்த போது அவர்களுக்கு எந்த அழைப்பானையும் சுகாதார அமைச்சில் இருந்து ஒரு டிசிசி மீட்டிங்கை கூப்பிட்டு சிரித்திருக்கிறார்கள் அந்த குழந்தை இறந்தது அந்த தாய் இப்போது அந்த நாலு மாத குழந்தைக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை அதே மாதிரி கிளிநொச்சி வைத்தியசாலையை எடுத்துக்கொண்டால் கிளிநொச்சி வைத்தியசாலையில் கூட ஒரு கற்பிணி தாய் அனுமதிக்கப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் கெமரேட் மூலமாக இறந்திருக்கிறார் ஆனால் இதுவரைக்குமே எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எங்களுடைய சுகாதார அமைச்சருக்கு தெரியும் ஜாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை என்பது வடக்குக்கு மட்டுமல்ல தெற்குக்குமே ஒரு பிரதான பிரதானமான வைத்தியசாலை சம்பந்தப்பட்ட அமைச்சர் மட்டுமல்ல

தந்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புதுமாத்தலன் வைத்தியசாலையிலே கால் வெட்டப்பட்டு வைத்தியிலே காயப்பட்டு திருவோணமலைக்கு கொண்டு வரப்பட்டு பதவியா வைத்தியசாலையை காணாமல் எத்தனையோ உயிரினங்கள் தங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காக வைத்தியசாலையில் வைத்து ராணுவத்திடம் கொடுத்திருக்கிறோம் டாக்டர்களில் கொடுத்து சகோதரங்களை கொடுத்திருக்கிறோம் எப்போதுமே இது சம்பந்தமாக நாங்கள் கடவடிக்கை எடுக்கவில்லை முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொன்ன ஜனாதிபதியுடன் அவருடைய கட்சிக்காரன் நான் கேட்கிறேன் வைத்தியசாலைக்கு அடித்த செல்கள் உங்களுக்கு தெரியவில்லையா பரவாயில்லை நீங்கள் அதுக்குரிய பதிலை தெரிவீர்கள் என்ற எந்த நம்பிக்கையும் ஜாழ்ப்பாண தமிழனாக எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை அது தவிர ஜாழ்ப்பாணத்திலே சாவச்சேரி என்ற ஒரு வைத்தியசாலை இருக்கிறது சுகாதார அமைச்சரிடம் என்னோட கேள்வியாக விருப்பம் என்ன ஒரு ஒரு கிழமைக்கு முன்னதாக

வைத்தியசாலையில் இருந்து அந்த பவசராயப்படுபவரை தானாகவே ரிலீஸ் செய்திருக்கிறார் அது சம்மந்தமாக டிசிஜி கூட்ட கூட்டத்தில் நான் கதைத்த போது அங்கே இனம் மதம் என்று சொல்லுகிறார்கள் இனம் மதம் என்று சொல்கிறேன் ஒரு வைத்தியசால ஒரு விகாரியை இடிக்கக்கூடாது என்று சொன்ன ஒரே ஒரு தமிழர் ஜாழ்ப்பாணத்தில் பிறந்த ஒரே ஒரு தமிழர் ஒரு விகாரியை இடிக்கக்கூடாது இப்போ பக்கத்தில் இருப்பவர்கள் யாரையுமே காணவில்லை கே கேசில் கட்டப்பட்ட தைஐ டி இடிக்க வேண்டும் என்று ஜனாதிபதியையும் கேட்டு அரசியல்வாதியிலிருந்து தனித்து நிற்கிறேன் ஒரு சமூகத்தின் மதத்தையும் ஒரு சமூகத்துடைய உணர்வையும் மதிக்கத் தெரிஞ்ச ஜாழ்ப்பான தமிழன் தேசிய தலைவனின்ற வரலாற்றில் பிறந்து வளர்ந்து இண்டைக்கும் சா தயாராக இருக்கிற ஒரு தமிழன் மறுபடியும் சொல்லுறேன் வடக்கு கிழக்கிலே வைத்தியசாலையில் உங்களுக்கு தெரியும் ஹம ஃபர்சி என்ற குழந்தை இன்று வரை தன்னுடைய கொலைக்காக அவருடைய தந்தையார் ஒரு முஸ்லீம் சந்தையார் சுகாத அமைச்சுக்கு வெளியே அவர் ஒவ்வொரு நாளும் வந்து போராட்டம் மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்களே உங்களை நான் கனவாக கேட்டுக்கொள்கிறேன் தயவாக கேட்டுக்கொள்கிறேன் ஜாழ்ப்பாணத்திலே போர்ட் இல்லாத வைத்தியர் டாக்டர் டி சத்யமூர்த்தி அவர்களை முதலிருந்து அரசாங்கம் அவர் வந்து இனப்படுகொலை எதிராக சொன்னார் என்ற காரணத்திற்காக இனப்படுகொலை நடக்கவில்லை முள்ளிவாய்க்களிலேயே என்னுடைய உறவுகள் சாகவில்லை என்று சொன்னதற்கு பரிகாரமாக கேபினெட்டில் கொடுத்து போர்ட் சர்டிஃபிகேஷன் கொடுத்து அவரை வைத்தியசாலையில் அமர்த்தி வந்திருக்கிறது வெளிநாட்டில் இருந்து எங்களுடைய ரத்த சொந்தங்கள் கோடி கோடியாக எங்களுடைய வைத்தியசாலைக்கு அனுப்பி கொண்டு இருக்கிறார்கள் அதில் ஏதாவது ஒரு கணக்கு எங்களுடைய சுகாதார அமைச்சிக்கும் தெரியுமா என்று நான் கனவுடன் கேட்டுக்கொள்றேன் தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று பார்த்தால் அவர் ஒரு வீடியோ போடுகிறார் தான் கண் வைத்தியசாலையை

வெள்ளை வெள்ளைப்பணமாக மாற்றுவதுக்கு அதேபோல் இவ்வாறான வி விடயங்கள் கணக்காக இருக்கிறது ஒதுக்கப்பட்ட வினாடு எட்டு நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கனுடைய தயாசிரி அம்மை அவர்களுடைய வினாடி இது இரு இரு நிமிடங்கள் இருக்கிறது தயவுசெய்து அதை தரவும் அது தவிர சாவச்சேரி வைத்தியசாலையிலே நாலு நான் என்னுடைய பதவியை இழந்து நான் இந்த போராட்டத்திலே போய் இருபத்தஞ்சு வழக்கல் வேண்டினா அப்புறம் சாவச்சேரி வைத்தியசாலையை உலகமே திரும்பி பார்த்துருக்கிறது இப்போது நாலு கன்செட் என்றால் விட்டிருக்கிறார்கள் ஆனால் மூன்று பேர் எஸ்ஆர் சீனியர் ரெஜிஸ்டர் என்ன படுங்கள் இந்த அவர்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அந்த வைத்தியசாலை மறுபடியும் போகும் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நானூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டு அதில் இருநூறு மில்லியன் சம்பந்தப்பட்ட இருக்கிறவர் வைத்தியசாலைக்கு அந்த காசை சூறையாடி ஆனால் அந்த அது வச்சு ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா என்று கேட்டால் இல்லை நாங்கள் கல்லறை பிடிக்கிறோம் ஒன்று வந்த நாங்கள் இப்போது கல்லறை பாதுகாக்கிறோம் முடிந்தால் உங்களால் தங்கமூத்த சத்தியமூத்தினுடைய வெல்ஃபேர் சொசைட்டியில் இருந்து அவர் இவ்வளவு பணம் வெளிநாட்டில் இருந்து எடுக்கிறார் என்பதை உங்களால் முடிந்தால் செய்ய முடியுமா இருந்தால் நான் எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதிக்கு நான் கொடுத்த ஆதரவை திருப்பி தருகிறேன் ஏனென்றால் வடக்கு கிழக்கு பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு தமிழ் பேசுற இனம் நாங்கள் ஒரு வேறு மொழி பேசுற இனம் ஆனால் நாங்கள் புத்த மதத்தை மதிக்கிறோம் தான் சொன்னேன் ஒரு நிமிடம் தாருங்கள் அதனால் தான் சொன்னேன் இன மத பேதமின்றி நாங்கள் ஒன்றாக வாழுவோம் என்று நன்றி இந்த உயரிய சபையிலே இன்னும் எழுபத்தேழாவது நாளுக்கு பிறகு சுதந்திர பிறகு உண்மையான சுதந்திரத்தை உணர்வதாக நான் விளைகிறேன் ஏனென்றால் எழுபத்தேழு நாட்களுக்கு பிறகு எனக்கு கதைக்கு அனுமதி தந்திருக்கிறார்கள் நன்றி வணக்கம்